இயற்கையோட நம்மளாம் மோதவே முடியாது. சும்மா காத்தடிச்சதுக்கே என்ன நிலைமை பாருங்க. புயல் வெள்ளத்தினால கரண்ட் இருக்காது, அதனால டேங்குக்கு தண்ணி ஏற்ற முடியாதுல்ல. அதுக்கு இவர் யோசிச்ச ஐடியா இருக்கே, மழை தண்ணியை கோரி ஊற்றியே டேங்கை நிறைச்சிட்டாரு. தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு இது நல்ல ஐடியா தான். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவர் திடீர்னு மழையை பார்த்ததும்
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
அங்கேயே சோப் போட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கூட இவங்கெல்லாம் எதுக்கு நிற்கிறாங்கன்றதே யோசிக்காம ரோடை கிராஸ் பண்ணுறாராமா.
அந்த பக்கம் போகாத.
அப்படி கிராஸ் பண்ணதுல
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி.
மருதக்காரனா?
ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
புயலே வந்தாலும் நாங்கள் வாக்கிங் போவோம்டா.
என்ன வாக்கிங் போக வந்தா ஸ்விம்மிங் தான் பண்ணணும் போல. தண்ணி அதிகமா இருக்கு, வீட்டுக்கு போயிடுவோமா?
இந்த வெள்ளத்தில் போட்டெல்லாம் ஓட்டிட்டு போக முடியாதுன்னு இவர் ஜட் போட்டே கொண்டு வந்துட்டாரு. இங்கே யார்டில் பெஞ்ச பயங்கரமான மழையினால டெலிவரிக்கு ரெடியாக இருந்த கேஸ் சிலிண்டர் எல்லாம் அதுவாகவே டோர் டெலிவரிக்கு கிளம்பிடுச்சு.
கரையாம்பட்டி சார்.
ஒரு தெருவில் வெள்ளம் எப்படி ஆர்ப்பரிச்சு ஓடுதுன்னு பாருங்க. இந்த சம்பவத்தை பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. திசையவழியோட அதிசய கிணறு போன வருஷம் தண்ணி இல்லாமல் வத்தி கிடந்தது. ஆனால் இந்த வருஷம் அதிகமான வெள்ளத்தை அதுதான் உள்வாங்கியிருந்தது. எவ்வளவுதான் தண்ணி போனாலும் இந்த கிணறு நிறையவே நிறையாது. அதுதான் அதிசயமே. என்ன பண்றாரு?
ஆ இன்தா ஆ கும்தா ஆ இன்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
முழுசா முட்டி அளவுக்கு தண்ணி கிடக்கு. இதுல பக்கெட்டை வச்சு ஊத்தி என்ன பிரயோஜனம்? இவர் ஊத்துற பாதி தண்ணி உள்ளதான் திரும்பி வருது. அதுக்கு
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
கல்யாண மண்டபமே மூழ்கி இருக்கு. இவங்க எங்க வராங்க? ஓ, பொண்ணு மாப்பிள்ளைய காப்பாத்தவா? அதான் இல்ல,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வந்ததே இதுக்குத்தானே. நடக்கட்டும் நடக்கட்டும்.
அட்ட மழையில் நாங்கள் அசால்ட்டாக வண்டி ஓட்டுவோம்டான்னு வந்தவங்களுக்கு டே டே கொஞ்சம் உதவி பண்ணுங்கடா போ பெருசே. தூத்துக்குடியிலலாம் கப்பல் ஏற்ற வேண்டிய கண்டெய்னர் தன்னாலே துறைமுகத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடுச்சு.
அதுல அதுக்குள்ள எப்படி போகுது?
டமார் அடியும்.
அப்படி
மூணு போயிடுச்சு,
போயிட்டு மாதிரிங்களா?
மூணு போயிடுச்சு.
புயலப்போ புழலேரி இப்படி தான் காட்சியளிச்சிருந்தது. ஏரி பக்கத்தில் வீடு கட்டி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப தைரியசாலி தான். ஏழடி ஆழம் உள்ள தண்ணியில் இவர், அதே மாதிரி இவர் பைக்கில் ட்ரை பண்ண போய்
பாண்டி இதோ வந்து விட்டான்.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
சரி டிசம்பர் மாதம் chennai யில் வெள்ளம் வந்ததுன்னு ஊர் பக்கம் கிளம்பி வந்தா
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
இங்கேயும் ஊரே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு.
வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, ஏ தெருக்குள்ள எப்படி போகுது? யா ஏடி ஏதோ குளம் உடஞ்சிட்டா. ஏ வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு. யாய் அடி.
எக்ஸ்கியூஸ் மீ, chennai யில் எந்த ஏரியா இது? இது திருநெல்வேலி சார். அங்கே ஊரே வெள்ளத்தில் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது தலைவன் வீட்டு முன்னாடி உட்காந்து ஹாயா மிச்சம் தின்னுட்டு இருக்காரு.
இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
மழை காலத்துலலாம் ஜேசிபி தான் ஷேர் ஆட்டோவே. ஆனால் அந்த முக்கில் கொஞ்சம் இறக்கி விட்டுருங்கண்ணே, புண்ணியமாக போயிடும் உங்களுக்கு.
இந்த கடை ஓனரு வெள்ளத்தையும் பொருட்படுத்தாம கடையை திறந்தாரு. ஆனா இப்படி ஒரு பிரச்சனை எதிர்பார்க்கல.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
கொஞ்ச நேரத்தில் வேகமாக போகிற கார் மேலெல்லாம் chennai யில் பெஞ்ச முப்பது சென்டிமீட்டர் மழைக்கு இந்த நிலமைனா, அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் பெஞ்ச தொண்ணூறு சென்டிமீட்டர் மழைக்கு இதான் நிலைமையாக இருந்தது. வீடெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முங்கி செகண்ட் ஃப்ளோரை டச் பண்ணிடுச்சு. இந்த கிணத்தை காணுங்கிற மாதிரி தூத்துக்குடி ஏரல்ல வெள்ளத்தில் பாதி பாலமே காணாமல் போயிடுச்சு.
சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. அது வத்தாத கிணறு, எண்பது அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க.
அப்பார்ட்மெண்ட் வாசல்ல கார் பைக்குன்னு வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் டிசம்பர் மாசத்துல கேட்டை திறந்தா என்னங்கடா டேமை திறந்து விட்ட மாதிரி தண்ணி வருது. மழை பெஞ்சதும் ரோட்டில் வண்டி ஓட்டுறதே ஒரு பெரிய சவால் தான். இப்படி இப்போ புரியுதா ஏன் எட்டு போட்டால் தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்கன்னு? மழைக்கு முன்னாடி இப்படி சாந்தமாக இருந்த இடம்
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
அடமழைக்கு அப்புறம் சும்மா ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் புயலை கூட லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
மழை வணக்கம். மழை வணக்கம் கூட இல்லைங்க, இது புயல் வணக்கம். மிக்ஜாம் புயலினுடைய உண்மையான முகத்தை அலுவலகத்தின் வெளியிலிருந்து நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன் திலகவதி.
அதான் ஊரெல்லாம் தண்ணியாக இருக்கே, அப்புறம் எதுக்கு டேங்க்குன்னு வாட்டர் டேங்கை உருட்டி விளாண்டுருக்காங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் சகதியாக தான் இருக்கு. இதில் பைக்கை ஓட்டிட்டு எங்கே போறாரு மனுஷன்?
குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், ஒரு முரட்டுத்தனமான புத்திசாலித்தனம் வேணும்.
இவர் என்னமோ ஆற்றுல இறங்கி குளிச்சுட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க.
வீட்டுக்கு முன்னாடி தேங்கின மழை தண்ணியில தான் குளிச்சிட்டு இருக்காப்புல. ஷாம்பெல்லாம் போட்டு குதூகலமா குளிச்சிட்டு இருக்காரு. பக்கத்திலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பவும் இங்க ஒருத்தர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காருங்க.
ஆனந்தே ஆனந்தே, சூட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேங்குது.
என்ன நிலைமை?
என்ன நிலைமையில பெரு அவ்வளவு அங்க பெருவெள்ளம், வீடு ஃபுல்லா தண்ணி, பெருவெள்ளம் ஓடுது, தோப்பு தென்னங்கரை எல்லாம் தண்ணி. இந்த ஆளு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கு.
உங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? அதிகமான மழைனால டேம் உடஞ்சிடக்கூடாதுன்னு அதை திறந்து விடுற காட்சி தான் இது. வெள்ளம் வீட்டளவுக்கு போனாலும் இவரு
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
வெள்ளத்துல பாதி ட்ராக்கு இப்படி பாம்பன் பாலம் மாதிரி தொங்கிட்டு தான் இருந்தது. வெள்ளம் ஒரு வழியா கடல்ல சேரும்போது அது எப்படி இருக்கும்னா, தூத்துக்குடி வெள்ளத்தப்போ ஏகப்பட்ட லாரி ஹைவேல மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிட்டு ஆட்டோ.
இங்க இந்த கண்டெய்னர்லாம் மிதந்துச்சுல, அதுக்கு காரணமே இந்த குளம் உடஞ்சது தான்.
அவரு தெரியாதா இவங்க கத்திட்டு இருக்காங்கப்பா. குறையாது, எவ்வளவு தண்ணி கிடக்கு.
இங்க மழை பெஞ்சதும் ரோடுடைய நிலைமைய பாருங்க.
அப்படின்னு உட்காந்து
திருநெல்வேலியில் மழையினால் ஒரு வீடு அப்படி இடிஞ்சு விழுந்திருந்தது.
ஏ விழுது விழுது ஓடியா விழுந்துட்டு.
இப்படி ஆர்ப்பரிக்குதே, இது எந்த அருவின்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இத்தாலியில் உள்ள வெனிஸ் சிட்டியை தான் இப்படி போட்டில் சுற்றி பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் இத்தாலி போகணுமா? இங்கே ஏகப்பட்ட சிட்டியை இப்படி போட்டில் சுற்றி பார்க்கலாம். Low budget Venice. என்ன கடலுக்கு நடுவில் வீடை கட்டின மாதிரி இருக்கு. ஓ, இதான் லோ பட்ஜெட் பீச் ஹவுஸா? வெள்ளத்துக்கு பயந்து ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினை மேலே தூக்கி வைப்பாங்க. ஆனால் இவர்
எனக்கு என் வண்டி பர்ஸ். ஐயோ, உனக்கு துரு பிடிச்சிச்சுன்னா.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த இடம் எப்படி மாறிடுச்சுன்னு பாருங்க. ஜேசிபியை வச்சு மண்ணள்ளி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு பக்கம் தேங்கி இருக்கிற தண்ணியை ஜேசிபியை வச்சு இந்த பக்கம் ஊற்றுறாங்க. ஏண்டா அந்த பக்கம் மட்டும் தண்ணி கெட்டாதா? இப்போலாம் climate change னால உலகம் ஃபுல்லாகவே டெய்லியுமே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ما شاء الله يا امطار القصيم، ما شاء الله امطار بريدة، ما شاء الله تبارك الله، ما شاء الله الله.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.